இவங்க என்ன சொல்றாங்க, நாங்க தான் பெண்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்தோம், பெண்களுக்கான எல்லா உரிமையும் கொடுத்துருக்குறோம் அப்படின்லாம் பேசிட்டு ஒரு பக்கம் பெண்களை ரொம்ப மோசமாக பேசுவதும் இழிவாக இது நடத்துவதும்.
ம்.
நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்றாங்க, திராவிட மாடல் அரசுல நாங்கள் தான் பெண்களுக்கு எல்லாமே செஞ்சோம், ஈவேரா அவர்கள் கொண்டு வந்தது தான் இன்னைக்கு நீங்க படிச்சு முன்னேறி இருக்கீங்கன்னு.
ம்ஹ்ம்.
என்ன படித்து முன்னேறி இருக்கிறாங்க? படித்தவர்கள் செய்யும் காரியமா இது? இவர்கள் தலைவர்கள் எல்லாரும் இந்த மாதிரி கீழ்த்தரமான நடவடிக்கைகளில் இறங்குவார்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியை வைத்திருப்பவர்கள், ஊரெல்லாம் பிள்ளையை பெற்று வைத்திருப்பவர்கள், அப்படித்தானே இருக்கிறாங்க. ஒழுக்கம்ன்றதே இவங்ககிட்ட சுத்தமா கிடையாது. இப்போ திருமுருகன் சொல்ற அந்த கே அவர் கேட்குற கேள்வி வந்து வக்கு இருக்கிறவன் பிள்ளை பெற்றுக்கிறவன் தான் வந்து இங்கே வந்து வாரிசு அரசியல் செய்ய முடியும்னா, காமராஜர் நல்ல அரசியல்வாதி இல்லைன்றதை தானே இவங்க சொல்றாங்க. தேர்தல் வாக்குறுதியில நீட்டை ஒழிப்போன்னு தான் அவங்க வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க.
ஆமா.
அப்புறம் அந்த டாஸ்மாக் ஒழிப்போம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்க.
ம்.
பஞ்சு மிட்டாயை ஒழிப்போன்னு எந்த வாக்குறுதியும் கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்.
அப்புறம் இஸ்லாம்ல வந்து ஜாதி இல்லைன்னு தான் இஸ்லாமியர்கள் கூறுகிறார்கள், கிறிஸ்தவர்களும் அப்படித்தான் சொல்றாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்? ஏன்னா இடஒதுக்கீடு ஒதுக்கீடு என்பது ஜாதியின் அடிப்படையில் கொடுப்பது தான். ஜாதியின் அடிப்படையில் கொடுக்கும் ஒன்றை ஜாதி இல்லை என்று சொல்லும் மதத்துக்கு எப்படி நம்ம கொடுக்க முடியும்?
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக ஆர்வலர் திருமதி ராதா தேவர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ av Raju அப்படின்ற அதிமுகவுடைய முன்னாள் பிரமுகர் அவர்கள் வந்து இப்போ தென்னிந்தியாவோட ஒரு நடிகை மேலே ஒரு விமர்சன கருத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. ஆஹ் ரொம்பவே தரைக்குறைவாக அவர் வந்து பேசியிருந்தார் அவங்கள. அண்ட் அதுவும் இல்லாமல் இப்போ வந்து அவர் மன்னிப்பு கேட்டிருக்காரு. எப்படின்னா, நான் பேசுனதுக்கு மன்னிப்புல, நான் பேசவே இல்லை. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை வந்து நம்ம கட்சி சார்ந்த ஒரு விஷயமாவே நான் பார்க்குறேன். நான் முதல்ல அவர் சொன்னது வந்து பெரும் கண்டனத்துக்கு உரியது.
ம்.
பெண்களை இழிவுபடுத்துகிற இந்த ஒரு மனப்போக்கு வந்து நிறையவே இருக்குது பொது வெளியில், சமூக ஊடகங்களில், அப்புறம் இந்த அரசியல்வாதிகள் ரொம்ப மோசமாக, இது வந்து திராவிட கலாச்சாரம்னே சொல்லலாம்.
ம்.
ஈவேரா அவர்களிலிருந்து அண்ணாதுரையிலேருந்து அடுத்து கலைஞர்லேருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த போக்கு தான் எல்லார்கிட்டையும் இருக்குது.
ம்.
இவரும் விதிவிலக்காக தெரியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து வெளியில் வந்து முதலமைச்சர் மேலேயும் அந்த குற்றச்சாட்டை வச்சிருக்காரு, அப்புறம் அவங்க நடிகை மேலேயும் வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு பொது வாழ்க்கைக்கோ இல்லை ஒரு பொது வெளியில் ஒரு பெண் வந்து விட்டாலே இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை சந்திக்க வேண்டிய, குற்றச்சாட்டுன்றதோட அவதூறு அவதூறை சந்திக்க வேண்டிய நிலையில தான் எல்லா பெண்களுமே இருக்கிறாங்க.
ம்.
அதுவும் இவங்க என்ன சொல்கிறாங்க, இது திராவிட ஆட்சி தான் நடந்துட்டு இருந்தது இவ்வளோ வருஷங்களா.
ம்.
இவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் பெண்களுக்கு முன்னேற்றத்தை கொடுத்தோம், பெண்களுக்கான எல்லா உரிமையும் கொடுத்துருக்குறோம் அப்படின்லாம் பேசிட்டு ஒரு பக்கம் பெண்களை ரொம்ப மோசமாக பேசுவதும் இழிவாக இது நடத்துவதும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இப்படி தான் வந்து குஷ்பு அவர்களை பேசி பெரிய பிரச்சனையாச்சு.
ஆமா.
அப்புறம் இவங்க நடிகையாக இருந்தால் அவர்களை இழிவாக பேச வேண்டும் என்ற எந்த விதமான ஒரு விஷயமும் இல்லை.
ஆமா.
அப்படி பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. இவர் இங்கே வந்து சொன்னது உண்மையா பொய்யா எதுவுமே நமக்கு தெரியாது. அது உண்மையாக இருந்தாலும் சரி, பொய்யாக இருந்தாலும் சரி, பொது வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொன்று, இதனால் தமிழகத்திற்கு என்ன லாபம் இல்லை என்ன நஷ்டம்? ஒன்றும் கிடையாது.
ம்.
சும்மா ஒரு சென்சேஷனுக்காகவும் ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் இப்படி வந்து வெளியில வந்து சேற்றை வாரி இறைப்பது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். இதனால் தான் வந்து பெண்கள் பொதுவெளியில் வர பயப்படுறாங்க.
ம்.
கொஞ்சம் தைரியம் நல்ல பெண்கள்னு கூட சொல்லலாம், இல்லாட்டி நல்ல அறிவுடைய பெண்கள், இல்லை இந்த மாதிரி பொதுவெளிக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கூட வந்து வரமாட்டேங்கிறாங்க.
ம்.
இந்த மாதிரி சேற்றை வாரி இருக்கிறது தான் உங்கள் வேலையாக இருக்குது. இது கண்டிக்கத்தக்கது. நம்ம மகளிர் ஆணையத்தின் த இப்போ இருக்கிற குஷ்பு அவர்கள் கண்டிப்பாக இதை கவனத்தில் கொண்டு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்து இந்த மாதிரி பேசுவதை தடை செய்ய வேண்டும்.
ம்.
அவர் மேலே பேசினப்பையும் இப்போ அவங்க ஆக்ஷன் எடுத்ததுக்கப்புறம் அவரை கட்சியை விட்டு நீக்கிறாங்க. இப்போ திருப்பியும் சேர்த்துக்கிட்டாங்க.
திரும்ப எடுத்துட்டாங்க.
அது அவ்வளோதான் அதோட எஃபெக்ட்டு. அப்போ இவங்க எல்லாம் என்ன வந்து பெண்களை காப்பாற்றுறாங்கன்னு எனக்கே ஒன்றும் புரியலை. ஆனால் கண்டிப்பாக இவர் மேல் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். இது ஒரு முன்னுதாரணமாக இருந்தால் நல்லது. இது மாதிரி வேறு யாருமே பேசக்கூடாது.
ம்.
பொதுவெளியில் பெண்களை அவதூறாக பேசுபவர்களை கண்டிப்பாக நாம் கண்டிக்க வேண்டும், தண்டிக்கவும் வேண்டும்.
ஏன்னா அவர் வந்து இது ஒரு விஷயம் பேசும்போது, ஏன்னா அவங்க ஒரு லீடிங் ஆக்ட்ரஸாக இருக்கும்போது இது கண்டிப்பாக ஒரு கான்ட்ரவர்சி ஆகும், இது உண்மை இல்லை அப்படின்னா அவங்க சைட்லேருந்து கண்டிப்பாக அவங்க இது பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சும் பேசினவர் அன்னைக்கே வந்து அதை மாற்றி பேசுறதுக்கான காரணம் யாரோட தூண்டுதலாக இருக்கும்? ஏன்னா இப்போ அவர் எந்த கட்சியிலையும் இல்லை. ஸோ மாற்றி பேசுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
பெருசாக ஒன்றும் இருக்கு, அது எதிர்ப்பு எழுந்ததும் அவர் நடிகை அவங்க வந்து கேஸ் போட்டது இதெல்லாம் இருக்குது.
ம்.
அவர் வழக்கை சந்திக்க தயாராக இல்லை. ஏன்னா இதெல்லாம் வந்து போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறது, இதோட உண்மைத்தன்மை நிரூபிக்கவே முடியாது. அப்படி நிரூபித்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதனால் இவர் தான் வந்து கே கேஸை சந்தித்து இவர் தான் வந்து கஷ்டப்பட போகிறாரு.
ம்.
அதை அதுக்கப்புறம் உணர்ந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால அவர் வந்து அது மாதிரி பேசியிருக்கலாம், இல்லை நான் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம்.
ம்.
ஆனால் இந்த மாதிரி விஷயங்களை புறந்தள்ளி விட்டு போகிறது தான் நல்லது. ஆனால் புறந்தள்ளுவதை விட இந்த மாதிரி ஆட்களை தண்டிக்க வேண்டும்.
ம்.
இன்னொருத்தவங்க பேசக்கூடாது. அது எந்த கட்சி பெண்ணாக இருந்தாலும் சரி, நடிகையாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த இந்த மாதிரி இப்போ அவர்களுடைய விஷயங்களை வந்து கேவலமாக கொண்டு வந்து பொதுவெளியில் பேசுவது தவறான ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இப்போ அவர் சொல்லி வந்து ஒரு ஓரிரு நாட்கள் கூட ஆகல. ஆனா அதுக்கு முன்னாடி சமூக வலைத்தளங்கள்ல இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியாம திமுகவுக்கு வந்து ஒரு லேபிளா ஒரு நடிகை இருக்காங்க அப்படின்னு அவருடைய புகைப்படமும், இப்போ அதிமுகவுக்கு ஒரு புது நடிகை கிடைத்து விட்டார்கள் அப்படின்னு அவங்கள வச்சு ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரு நடிகையுடைய பேர் வந்து அங்க கெட்டு போற மாதிரி உண்மைத்தன்மை அறியறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வர்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க? எப்படி தடுக்கலாம் இதை?
ரொம்ப மோசமான முன்னுதாரணமாக தான் பார்க்குறேன். நடிகைகளை தான் அதிகமாக இந்த மாதிரி பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க தான் ஈஸி டார்கெட், சாஃப்ட் டார்கெட்டுன்னு சொல்லலாம்.
ம்.
ஏன்னா அவங்க திரைப்படங்களில் நடிப்பதால் எல்லாருக்கும் தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். மேலும் அது ஒரு கிளாமரான ஒரு ஃபீல்டுன்றதுனால அவங்க ஈஸி டார்கெட்டாக மாட்டிடுறாங்க. ஆனால் இது தவறான போக்கு தான்.
ம்.
இப்போ இது இதுக்கும் நான் வந்து திராவிடத்தை தான் சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா பல காலம் ஆண்டவர்கள் அவர்கள்.
ம்ஹும்.
நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன சொல்றாங்க, திராவிட மாடல் அரசுல நாங்கள் தான் பெண்களுக்கு எல்லாமே செஞ்சோம், ஈவேரா அவர்கள் கொண்டு வந்தது தான் இன்னைக்கு நீங்க படிச்சு முன்னேறி இருக்கீங்கன்னு.
ம்ஹும்.
என்ன படிச்சு முன்னேறி இருக்கிறாங்க? படித்தவர்கள் செய்யும் காரியமா இது? இந்த மாதிரி பொ பொதுவெளியில் பொன் பெண்களை அதிக கேவலமாக பேசுவது, நடிகைகளை பெண்களாகவே நான் எடுத்துக்கிறேன், அவங்களோட தொழிலை நான் விட்டு விடுகிறேன், அவர்கள் என்ன தொழில் வேணாலும் செய்துட்டு போகட்டும். ஆனால் எதுக்காக அவங்கள வந்து கட்சி கூடயோ இல்லை மற்றவங்க கூடயோ இணைத்து பேசி அதை வந்து ஒரு பொதுவெளியில் கொண்டு வந்து அதை ஒரு என்ன சொல்ற விவாத பொருளாக ஆக்குவது என்பது ரொம்ப மோசமான செயல். இதுதான் திராவிட மாடலா? இதை செய்வது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒன்று திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்காங்க, இல்லாட்டி அது இது அண்ணா திராவிடம், இவங்க திராவிட கட்சிகளில் தான் இது அதிகமாக நடக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
அது தவிர மற்றவர்களும் தமிழர்கள் என்று சொல்லும் நாம் பெண்களை போற்றுகிறோம் எல்லாரும். இவங்க சில உதாரணங்கள்லாம் வேற சொல்லுவாங்க. சிலப்பதிகாரத்தில் க கண்ணகி வந்து மதுரை எடுத்த கண்ணகி அப்படி இப்படி வடநாட்டில் அப்படி இருந்தாங்க, தென்னை எங்கள் தமிழகத்தில் நாங்கள் பெண்களை வீரமாக வச்சுருக்கோம், அதை வச்சுருக்கோம், இதை வச்சுருக்கோம் அப்படின்னு பேசுகிற இவங்க எல்லாருமே போலியான ஆட்கள். பெண்ணியம் பேசும் நம்ம பெண்ணியம்ன்றது இதுதாம்மா, அவங்களை கண்ணியமாக நடத்துவது, அவர்களுக்கு மரியாதை கொடுப்பது, பொது வெளியில் அவர்களை நாகரிகமாக நடத்துவது என்பதுதான் பெண்ணியம் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம். ம்.
அந்த பெண்ணியம் என்பது தமிழ்நாட்டில் மிக குறைவாக இருக்கிறது திராவிட ஆட்சியில்.
ம்.
அதை சரி செய்ய இவங்க எப்படி சரி செய்ய போறாங்கன்னு தெரியல. ஆனால் எல்லா பெண் தலைவர்களும் அவங்க அரசியல் கட்சி கட்சி பார்க்காமல், கட்சியை சார்ந்து இல்லாமல் இதை கண்டிக்க வேண்டும். இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது பெண்கள் ஒன்றாக சேர்ந்து கண்டன குரல்களை எழுப்ப வேண்டும். அப்பதான் வந்து பெண்களுக்கு இங்கே ஒரு மரியாதை இருக்கும். பெண்களும் வந்து உங்களுக்கு சமூகத்தில் ஒரு ஒரு அந்தஸ்து மிக்கவர்களாக வருவார்கள். அவர்களும் வந்து பொது வாழ்க்கையில் ஈடுபடுவார்கள்.
ம்.
அதனால இது வந்து நாம் எல்லாரும் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். ஏன்னா பெண்களே பெண்களை வந்து கேவலமாக பேசுவதும் தவறு. நம்ம நிப்பாட்டணும். அதற்கப்புறம் வந்து ஆண்களில் இந்த மாதிரி யாராவது செய்தார்களோ அவர்களை நம்ம கண்டிக்க வேண்டும்.
குடும்ப அரசியல் அப்படின்றதும் வாரிசு அரசியல் அப்படின்றது திமுகவும் காங்கிரஸும் இங்க டார்கெட்டட் பண்ணப்பட்டுட்டாங்க பல வருஷமா. அதுல இங்க தமிழ்நாடு எடுத்துக்கிட்டா திமுக தான். அப்படி இருக்கும்போது துரைமுருகன் அவர்கள் வந்து அது ஒரு நல்ல விஷயம், அதுல என்ன தவறு இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு உதாரணத்தோட அதை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. அவர் மேடையில பேசினது ஒரு உதாரணத்தை அவர் வந்து சொல்லியிருந்தார். ரொம்ப ஒரு கொச்சைத்தனமான உதாரணமா இருக்குது. அதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுக பொறுத்த வரைக்கும் பேச்சாளர்கள் எல்லாருமே இப்படிதான் இருக்காங்க. ஆராசாவாக இருக்கட்டும், துரைமுருகனாக இருக்கும், டிஆர் பாலுவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே அவங்க பேசுகிற பேச்சுக்கள் வந்து ரொம்ப தரக்குறைவாக இருக்கிறது.
ம்ஹும்.
துரைமுருகன் அவர்கள் பேசுனதுல பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கீழே போய் சோனியா காந்தியை விட்டால் வேற யாரு, கல்யாணம் பண்ணியிருந்தா மனைவி இருக்கிறவங்க செய்வா, மனைவி இருக்கிறவங்களுக்கு அவங்க வாரிசாக தானே வருவாங்க.
ம்.
அப்புறம் இன்னும் சில விஷயங்கள் எல்லாம், அதாவது என்னன்னா பிள்ளை பெற்றுக்கொண்ட கொள்கிற தகுதி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசுகிறார். அவர் யாரை சொல்லுகிறார் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
என்னமோ பிள்ளை பெற்றுக்கிறது மட்டும்தான் அரசியலுக்கு வர்றது ஒரே தகுதின்னு இவங்க பேசுகிறாங்க போல இருக்கு. ஏன்னா அது மாதிரி மனைவி இவங்க தான் ஒன்றுக்கு மேலே மனைவி வச்சுருக்காங்கல்ல ஒவ்வொருத்தரும்.
ம்ஹும்.
எல்லாரும் வந்து அதை பற்றி அசிங்கங்களை சொன்னால் வந்து இவங்க தான் வந்து மல்லாக்கப்படுத்தி எச்சி துப்புற கதையாக தான் இருக்குது. இவர்கள் தலைவர்கள் எல்லாரும் இந்த மாதிரி கீழ்த்தரமான நடவடிக்கைகளில் இறங்குவார்கள், ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவியை வைத்திருப்பவர்கள், ஊரெல்லாம் பிள்ளையை பெற்று வைத்திருப்பவர்கள், அப்படித்தானே இருக்கிறாங்க.
ம்.
ஒழுக்கம்ன்றதே இவங்ககிட்ட சுத்தமாக கிடையாது. அப்போ ஒரு மனிதர் பிள்ளை பெற்று க கல்யாணம் செய்து கொள்ளாமலோ இல்லை பிள்ளை பெற்றுக்கொள்ளாமலோ இல்லை மனைவி இல்லாமலோ இருந்தால் அவர் வந்து மோசமானவர் என்ற அர்த்தமா?
ம். ம்.
ஈவேரா அவர்களுக்கு பிள்ளையா இருந்துச்சு, அவர் யார் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு கடைசியில்?
ம்.
அது மாதிரி நம்ம நம்மளும் உதாரணம் எடுத்து பேச முடியும். ரொம்ப தரைக்குறைவான பேச்சு. இப்படி ஒரு பேச்சை வந்து ஒரு மூத்த அரசியல்வாதியிடமிருந்து ஒரு மந்திரியாக இருப்பவரிடமிருந்து எதிர்பார்த்தது எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் இவங்களோட போக்கு அப்படிதான் இருக்குமா.
ம்.
இது வந்து கண்டிக்கத்தக்கது. இம்மாதிரியான ஒரு சாக்கடை சூழல் தான் தமிழக அரசியலில் இருக்கிறது.
ம்.
பேச்சிலும் மரியாதை இல்லை, நடத்தையிலும் மரியாதை இல்லை. இதை இவங்கெல்லாம் வந்து எப்படி நம்மளுடைய இளைஞர்களுக்கு வழிகாட்ட போறாங்கன்றதே தெரியல. அது மாதிரி நிறைய விஷயங்கள். அடுத்து அவர் இன்னொரு விஷயமும் பேசியிருந்தார், அந்த மதிய உணவு திட்டத்தை பற்றி.
ஆமா.
காலையில் இவர் ஸ்டாலின் அவர்கள் போடுறாங்க, மத்தியானம் இவர் காமராஜர் போட்டிருக்கிறார், அப்புறம் இன்னும் நைட்டும் வந்து நாங்கள் டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுக்குறோம், நீங்கள் பிள்ளையை மட்டும் பெற்றுக்கோங்க அப்படிங்கிறார்.
காமராஜர். ம்.
இது மக்களை பார்த்து கேவலமாக பேசுவது. மக்கள் தான் திருந்தணும். நீ இப்போ மூணு வேளை சாப்பாடு நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம், நீ போய் பிள்ளை பெக்கிற வேலையை பாருன்ற மாதிரி இருக்கு இவர் சொல்கிறது.
ம்.
இதை யாரை கேவலப்படுத்துவதற்காக இவருக்கு பேசுகிறாருன்றது தெரியல. இவர் மக்களையும் மதிக்கவில்லை, மனித மனிதர்களையும் மந்திர மதிக்கவில்லை, மந்திரிகளையும் மதிக்கவில்லை, பிரதமரையும் மதிக்கவில்லை, யாரையும் மதிக்கலை.
ம்.
இவர்களையெல்லாம் ஆட்சியில் வச்சு எப்படி குப்பை கொட்ட போகிறோன்னு தெரியல. இளைஞர்கள் வருங்காலத்தை நினைத்தால் ஒரு கவலையாக கூட இருக்கிறது. இம்மாதிரி தலைவர்கள்லாம் இருந்து வழிகாட்டுனா தமிழகம் இன்னும் மோசமான நிலைமைக்கு தான் போகும்.
இப்போ இந்த ஊழல் அப்படின்றது தவறா இருந்தாலும் மக்கள் மனதில் ஊழல் அப்படின்றது ஒரு காமனான விஷயமாச்சு. எல்லாரும் பண்றாங்க அப்படின்னு அது ஒரு தவறுன்ற சொல்றதை விட எல்லாரும் பண்றாங்கன்னா அதை நார்மலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் இந்த வாரிசு அரசியல். இப்போ இப்போ வந்து ஸ்டாலினின் குரல் அப்படின்றது உரிமை மீட்கும் ஸ்டாலின் குரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையில வந்து பேசும்போது திமுகவை சார்ந்தவரா என்னன்னு தெரியல, ஒரு பேச்சாளர் பேசும்போது சொல்றாரு, ஆஹ் துரைமுருகனோட பையன் வந்து கள்ளக்குறிச்சியில வந்து எம் எம்பியா இருக்காரு, அதே மாதிரி அடுத்ததா ஏவா வேலு இருக்கட்டும் நேரு இருக்கட்டும் அவங்களோட பிள்ளைகள் எல்லாமே வந்து எம்பிக்கெல்லாம் வந்தா அதுல என்ன தவறு, நாங்க வருவோம், அதுல என்ன தவறு நீங்க பாக்குறீங்க, எங்க பிள்ளைகளும் வரட்டுமே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
அப்போ இது ஒரு குலத்தொழில்னு வச்சுக்கலாமா? தன் தாத்தா, அதுக்கப்புறம் அப்பா, அதுக்கப்புறம் பிள்ளை, குலத்தொழில் தானே.
ம்.
உங்கள் குலத்தொழிலுக்கு எதிரானவங்க தானே. இப்போ அரசியல் செய்வதே நீங்கள் குலத்தொழிலை கொண்டு வந்து வைத்துக் கொள்வீர்கள், மற்ற எந்த வேலை செஞ்சாலும் குலத்தொழிலாக இருக்கக்கூடாது, அப்படி தானே?
ம்.
குலத்தொழிலுக்கு எதிராகனவர்களானாலும் இதையும் தான் நம்ம எதிர்க்கணும். இது ஜனநாயக நாடு, இங்கே யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், யார் வேணாலும் நீங்கள் பதவிக்கு வரலாம்.
ம்.
அப்படித்தான் இப்போ அவங்க சார்ந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் வர வேண்டாம் என்றெல்லாம் நம்ம சொல்லவே இல்லை.
ம்.
ஆனால் அவங்க வருவதற்கான தகுதி என்ன இருக்குது? வெறும் அப்பா அரசியல்வாதி மந்திரியாக இருந்தார்ன்ற ஒரே தகுதியை வைத்துக்கொண்டு அவர்கள் வருகிறார்கள். மக்கள் சார்ந்த பணிகள் என்ன செஞ்சிருக்கிறீங்க? வேற என்ன மக்கள் நலனுக்காக பாடுபட்டிருக்கிறீங்க? இல்லை வேற ஏதாவது மக்களுக்காக செய்திருக்கிறீங்களா? தேசத்துக்காக ஏதாவது தியாகம் செய்திருக்கிறீங்களா?
ம்.
எதுவுமே கிடையாது.
வெறும் தன்னுடைய இனிஷியலை மட்டுமே காரணமாக வைத்துக்கொண்டு இவர்கள் அரசியலுக்கு வருகிறார்கள். அதுதான் நம்ம தவறுன்னு சொல்றோம்.
ம்.
அப்ப இவங்க வந்துட்டு இருந்தா பொதுமக்கள்ல வேற யாரே இல்லையா? நமக்கு தலைவராக வரக்கூடிய தகுதியில் வந்து எட்டு கோடி தமிழர்களில் ஒருத்தருக்கு கூட கிடையாதா? இந்த குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கா? இல்ல அவரவர் மகன்களுக்கு மட்டும்தான் தகுதி இருக்கா? மீண்டும் நான் சொல்கிறேன், இது ஈவேரா காட்டிய வழியாகத்தான் நான் சொல்கிறேன். ஏன்னா அவர் சொத்தை வந்து எழுதி கொடுக்க முடியாம அவர் என்ன பண்றாரு, கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
ம்ஹ்ம். ம்.
வளர்த்த மகளை கல்யாணம் பண்ணி அதுக்கு சொத்தை எழுதி வைக்கிறார். என் சொத்து வெளியில போயிடக்கூடாது.
ம்.
அதே தான் இப்பயும் நடக்கிறதும். தன்னுடைய சொத்து, ஏன்னா இவங்க வந்து அரசியல் செய்து நிறைய பணம் சம்பாதிச்சிட்டாங்க. அதை வச்சு திருப்பி திருப்பி உங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக அரசியல் செய்ய வேண்டும். அதற்கு யார் அவங்க நம்புறாங்கன்னா அவங்க குடும்பத்தாரே தான். இதுல கேவலமான ஒரு விஷயமே இவர்களை சுற்றி இருக்கும் தொண்டர்கள் தான்.
ம்ஹ்ம்.
உங்க யாரையும் நம்பலை, உங்க யாரையும் வளர்த்து விடலை, தன் மகனையும் தன் பேரனையும் வளர்த்து விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை கேள்வி கேட்க கூட துப்பு இல்லாம நீங்க அடிமையா அங்க போய் உட்கார்ந்துட்டு இருக்கும் போது உங்களையெல்லாம் என்ன சொல்ல முடியும்? இதை கேள்வி கேட்க வேண்டியவங்க அவங்க தான். அப்ப எனக்கு தகுதி இல்லையா? ஒரு அந்த தலைவனின் மகனுக்கு இருக்கும் தகுதி எனக்கு இல்லையான்னு ஒவ்வொரு தொண்டனும் கேட்கணும்.
ம்.
ஏன்னா அவன் தான் வீதியில இறங்கி வே வேலை பார்க்குறவன், அவன் தான் கொடி பிடிச்சிட்டு போறான், அவன் தான் தெரு தெருவா தலைவனுக்காக அலைந்து கொண்டு இருக்கிறான்.
ஆம்.
ஆனா அவனுடைய நிலைமை என்ன? கடைசி வரைக்கும் அவன் அந்த தொண்டனாவே தான் இருந்துட்டு போறான். அவங்க பையன் வந்து இங்க நல்ல ஒரு ஸ்கூல்ல படிக்கிறாங்க, இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ல, ஃபாரின் போய் படிக்கிறான். அதுக்கப்புறம் வர்றான், தங்க தொட்டில வளர்ந்து அவன் தலைவனாயிடுறான். இது ஒன்றே தான்.
ம்ஹ்ம்.
இதை கேட்க வேண்டியவர்கள் எனக்கு தெரிந்து அந்த கட்சியை சார்ந்த தொண்டர்கள் தான் கேட்கணும். அப்புறம் நம்ம மக்களாகிய நாம் கண்டிப்பாக இதை ஒரு கேள்வியாக நாம வைக்கணும். மக்கள் மன்றத்தில் இந்த கேள்வியை கொண்டு போய் வைக்கணும், மக்கள் யோசிக்கணும். இது
ஏன்னா இப்போ சினிமா எடுத்துக்கிட்டோம்னா, சினிமால இருக்க பல பிரபலங்களுடைய குழந்தைகள் வந்து அந்த இதுக்குள்ள வந்துட்டாங்க. இப்போ அதுல வந்து திறமை இருக்கிறவங்க வந்து செரிஷ் பண்ணி அங்கேயே இருக்காங்க. இல்லைனா கூடயும் ஒரு தந் அப்பாவுடைய பேர் இருக்கு, இல்ல ஒரு அம்மாவுடைய பேர் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதை வந்து என்கரேஜ் பண்றாங்க. ஏன்னா வர ஒருத்தங்க வந்து அப்பா அந்த இடத்துக்கு அவங்க வரதுக்கு ரீசன் அந்த தந்தையோ தாயோ இருக்கலாம். ஆனா நான் வந்து சொன்னோட சொந்த உழைப்புல தான் இங்க வந்தேன் அப்படின்ற ஒரு டேக் அவங்க எப்போ வச்சுக்கிறாங்க. ஸோ அதை வந்து என்கரேஜ் பண்ணி நீங்க சந்தோஷப்பட்டு அதை நீங்க ப்ரேஸ் பண்ணும்போது ஏன் அரசியல்னு வரும்போது நீங்க வந்து அதுல ஒரு பாகுபாடு பாக்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி சொல்றாங்க.
சினிமா என்பது தொழில், அரசியல் தொழில் கிடையாது.
ம்.
அதுதான் வித்தியாசம். சினிமா என்பது ஒரு தொழிலாகத்தான் பார்க்கிறோம். அவர் ஒருத்தர் தந்தை செய்கிற தொழிலை மகன் எடுத்துக்கொண்டு போகிறான்னு கூட சொல்லலாம். அரசியல் அப்படி கிடையாதே. இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு பிரதிநிதி. மக்கள் சேவை தான் இங்க முக்கியம். இங்க சேவை என்பது மறைந்து தொழிலாக மாறிவிட்டது.
ம்.
அதனால வந்த பிரச்சனை தான் இது. இப்ப காமராஜருக்கு குழந்தையே இல்லாம தான் இருந்தாரு. அவர் சொத்துன்னு ஒண்ணுமே சேர்க்கவே இல்லை. அவர் கல்யாணமும் பண்ணிக்கல, பிள்ளையும் பெற்றுக்கல. ஆனா அவர் நல்ல அரசியல்வாதியாக தானே இருந்தார்.
ம்.
இப்போ திருமுருகன் சொல்ற அந்த கே அவர் கேட்குற கேள்வி வந்து வக்கு இருக்கிறவன் பிள்ளை பெற்றுக்கிறவன் தான் வந்து இங்கே வந்து வாரிசு அரசியல் செய்ய முடியும்னா, காமராஜர் நல்ல அரசியல்வாதி இல்லைன்றதை தானே இவங்க சொல்றாங்க.
ம்.
நான் அப்படிதான் இதை பார்க்குறேன். நான் இங்கே தேவை என்ன, ஒரு அரசு ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு தேவை என்ன என்பதே வந்து மக்களுக்கும் மறந்துருச்சு, அரசியல்வாதிகளுக்கும் மறந்துருச்சு.
இது அரசியல் என்பது வந்து தொழில் அல்ல, அது ஒரு சேவை. சேவை மனப்பாங்கோடு யார் அதுக்குள்ள வர்றாங்களோ அவங்க மட்டும்தான் சேவை செய்ய முடியும். தொழிலாக நினைத்து யார் வருகிறார்களோ அவர்கள் தங்கள் வாரிசுகளுக்குத்தான் அதை திருப்பி திருப்பி கொடுப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி சினிமாவில் அப்பா மகன் பேரன்ற மாதிரி இங்கேயும் அதே மாதிரி போயிட்டு இருக்குது. இது ஒரு தொழில்.
ம்.
இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இது ஒரு தமிழ்நாடுன்னு இல்லை, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நேரு காலத்திலிருந்து அங்கே மத்தியிலும் இங்கே வந்து கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்தும் இந்த வாரிசு அரசியல் என்பது அரசியலை ஒரு தொழிலாக நினைப்பதால் வந்த வினையாகத்தான் நான் பார்க்கிறேன்.
அதே மாதிரி திமுக வந்து அரசியலுக்கு வரும்போது பல விஷயங்கள் நாங்க ஒழிப்போம் அப்படின்னு அவங்க சைட்ல சொல்லியிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பஞ்சு மிட்டாய் வந்து அவங்க ஒழிச்சிருக்காங்க. அது வந்து அந்த கலர் சேர்ப்பதுனால கேன்சர் உருவாகும் அப்படின்னு. இது வந்து ஒரு நல்ல விஷயம் தான். ஆனா இன்னொரு பக்கத்துல வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மதுவை ஒழிப்போம், இதெல்லாம் ஒழிப்போம்னு சொன்ன நீங்க இப்போ வந்து பஞ்சு மிட்டாய் ஒழிச்சிட்டு அதை ஒரு பெரிய விஷயமா சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நல்ல விஷயத்தையும் அவங்க வந்து தாழ்த்து பேசுற மாதிரி இல்லையா அது?
இவங்க நீட்டை ஒழிப்போன்னு சொன்ன மாதிரி, ஏன்னா இவங்களோட வாக்குறுதியில, தேர்தல் வாக்குறுதியில நீட்டை ஒழிப்போன்னு தான் அவங்க வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க.
ஆமா.
அப்புறம் அந்த டாஸ்மாக் ஒழிப்போம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதியை கொடுத்துருந்தாங்க.
ம்.
பஞ்சு மிட்டாயை ஒழிப்போன்னு எந்த வாக்குறுதியும் கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்.
ஸோ அதனால அவங்க கொடுக்காத வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இதை இதை ஒரு ஹைலைட்டாக அவங்க பண்ணதுனால வந்த எதிர்வினை தான் இது.
<coughs>
இப்போ நாங்கள் பஞ்சு மிட்டாயை வந்து ஒழிச்சிட்டோன்ட்டு.
ம்.
பஞ்சு மிட்டாயில் கலர் தானே பிரச்சனை. அப்போ கலர் இல்லாமல் வெள்ளையாக கொடுக்கலாமே, கலர் இல்லாமல் கொடுக்கலாம் இல்லையா?
ம்.
அதை இது ஒரு ஒரு பிரச்சனையாக சொல்லி நாங்கள் உயிரை காப்பாற்றிருக்கோன்றாங்க. அதுக்கு அது அதை தான் வந்து அண்ணாமலை அவர்கள் கூட கிண்டல் பண்ணியிருந்தார். அப்போ நீங்கள் டாஸ்மாக்கில் விற்கிறது என்ன டானிக்கா விற்றுட்ருக்கீங்க?
ம்.
எவ்வளவோ விஷயங்கள், கெடுதலான விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நீக்கிறதை விட்டுட்டு பஞ்சு மிட்டாய் எத்தனை பேர் சாப்பிட்றோம்? ரொம்ப அதுவும் இப்போ இப்போ இருக்க காலச்சூழலில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுக்கு ஒரு அவேர்னஸ் இருக்குது. இந்த மாதிரி கலர்டு, இந்த கலர் அடிக்கப்பட்ட திங்ஸ், இது சாப்பாடு பொருட்களையோ உணவுப் பொருட்களையோ தங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்காமல் இருக்கிறது, மற்ற நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமா.
பஞ்சு மிட்டாயெல்லாம் சாப்பிட்டு வளர்ந்தவங்க தான் நாங்கள்லாம். இன்னும் உயிரோடு தான் இருக்கிறோம், இன்னும் யாருமே சாகலை, எல்லாரும் நல்லா தான் இருக்கிறோம். அதை வந்து செய்யுங்க, செய்ய வேண்டாம் என்றெல்லாம் சொல்ல, அதை போய் நீங்கள் முன்னிலைப்படுத்தி பேசுறதுன்றது தவறு.
ம்.
அதற்கான எதிர்வினை தான் நீங்கள் கொடுக்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் கொடுக்காத வாக்குறுதியை வந்து நீங்கள் நிறைவேற்றிட்டு இருக்கீங்கன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.
ஏன்னா திமுக சைட்ல தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒரு விஷயம் பண்ணலைன்னா திமுக எதுவுமே பண்ணல அப்படின்றாங்க. ஒரு விஷயம் பண்ணா நீங்க வந்து அதை என்கரேஜ் பண்ணணும்ல, ஆனா குற்றப்படுத்தாம இருக்கலாம் இல்லையா? இதுவும் ஒரு குழந்தைகளுடைய ஒரு நலனை காக்கும் ஒரு விஷயமா எடுத்துக்கலாம் இல்லையா? எதுக்கு அதை குற்றப்படுத்துறீங்க, அதை வந்து மட்டம் தட்டுற மாதிரி பேசுறீங்க, ஒரு நெகட்டிவா அதை கொண்டு போறீங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஏன்னா இவங்க அது நான் சொன்னது தான் ஏற்கனவே, நீங்கள் சொன்னதையே செய்யலையே.
ம்.
அப்போ இதை இது இவ ஏதோ இல்லை ஒரு சின்ன விஷயத்த செஞ்சுட்டு நீங்கள் இதுக்கு வந்து உங்களே பெருமைப்படுத்திக்கிறீங்க, அதை பெருமைப்பட்டுக்கிறீங்க. பஞ்சு மிட்டாய் ஒழிச்சதுனால இங்கே என்ன பெருசாக வந்து வித்தியாசம் வந்துட போகுது? பஞ்சு மிட்டாய் இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு சாக்லேட்டை சாப்பிட போகிறாங்க. இப்போ தெருவில் விற்கிற ஆயிரத்தெட்டு சாக்லேட்டில் ஆயிரத்தெட்டு ஃபுட் கலரிங் இருக்குது. ஏன் அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடுல எல்லாம் நிறைய இருக்குது பிரச்சனை. பிரியாணியை ஒழிக்கலாம் என்ன கேட்டால், தெருக்கு தெரு பிரியாணி வச்சுருக்காங்களே கடை, அதெல்லாம் எப்படி இருக்குது? கெட்டு போன சிக்கன் எல்லாம் வச்சு, அப்புறம் அந்த பிரியாணி கடைகளில் என்ன மாதிரியான வரைமுறைகள் விதிமுறைகள் இருக்குன்னே தெரியலை. அண்டா அண்டாவாக ரோடு ரோடாக வச்சுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேலே பிரியாணி கடை சென்னையிலே இருக்கும்னு ஒரு சொல்றாங்க. அதெல்லாம் வந்து நீங்க பேன் பண்ணலாமே.
ம்.
அதெல்லாம் மக்களுக்கு கெடுதியான உணவு தானே.
ஏன்னா ஃபுட் கலரிங்கிறப்போ அது எல்லாத்துலேயுமே சேர்க்கப்படுது. இன்னைக்கு பண்ற ஒரு கேசரியில கூட ஃபுட் கலரிங் அப்படின்னு சொல்லிட்டு அது சேர்க்கப்படும். அப்படி பார்க்கும்போது நம்ம எல்லாமே இங்க வந்து இது பண்ற மாதிரி தான் இருக்கு.
எல்லாத்தையும் பேன் பண்ணணுமா? அதனால தான் சொல்றேன், பஞ்சு மிட்டாய் கலரை பேன் பண்றதுனால எல்லாம் பெருசா இங்க ஒன்றும் நடக்க போறதில்ல. ஃபுட் கலரே மொத்தமாக கூட பேன் பண்ணிட்டு போயிடலாம். அப்படி பார்த்தா எல்லாத்தையும் பேன் பண்ணணும்.
ம்.
ஐஸ்கிரீம், சாக்லேட்ஸ் எல்லாமே. எனக்கு தெரிஞ்சு பஞ்சு மிட்டாயை விட அதிகமாக வந்து பிரச்சனை கொடுக்குற விஷயங்கள்லாம் பரோட்டா கடையும் பிரியாணி கடையும் தான்.
ம்.
ஏன்னா அதையும் அவங்க பேன் பண்ணாங்கன்னா இன்னும் சந்தோஷமா இருக்கும்.
அதே மாதிரி ஒவ்வொரு கட்சியும் அவங்களோட பிரச்சாரத்தை வந்து எல்லாரையும் ஈர்க்கும் விதத்தில், இப்போ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் குழந்தை ஈர்க்கிற மாதிரி கட்சிகள் வந்து அவங்களுடைய பிரச்சாரத்தினால்தான் மக்களை வந்து ஈர்ப்பாங்க, அவங்க மேனிஃபெஸ்டோவால் ஈர்ப்பாங்க. அதே மாதிரி இப்போ திமுக வந்து ஒரு புதிய விஷயமா வந்து அவங்களுடைய ஒரு அவங்களுடைய ஒரு பேச்சாளரை யூஸ் பண்ணி அவர் வந்து ஜக்கம்மா சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் வந்து மக்களுக்கு நல்ல விஷயங்கள் பண்ணலை, ஸ்டாலின் அவர்கள் தான் நல்ல விஷயங்கள் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தெரு தெருவா போய் அந்த மாதிரி ஒரு பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்றாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சாரம் அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஒரு ஸ்ட்ராட்டஜி எல்லா கட்சியும் பண்றதா. இதை வந்து நிறைய பேர் வந்து எதிர்க்கிறாங்க, இது வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு. உங்க கருத்து என்ன இந்த விஷயத்துல?
முதல்ல இவங்க பகுத்தறிவுவாதி. எப்படி வந்து ஒரு பகுத்தறிவுவாதியா இவங்க இருந்துக்கிட்டு ஆஹ் குறி சொல்றது அதெல்லாம் போய் நம்புனாங்கன்றது தெரியல. அப்ப நீங்க அதுவே ஒரு முரண்பாடா இருக்கு. இன்னொன்னு, இந்த மாதிரி ஜக்கமான்ற சொல்றவங்க வந்து பாத்தீங்கன்னா காட்டு நாயக்கர்கள்னு சொல்லிட்டு ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க தான் இந்த வேலையை செய்வாங்க.
ம்.
உண்மையிலேயே அவர்கள் விரதம் இருந்து ஜக்கம்மாவை மனசார நினைச்சிட்டு வந்து வீடுகள்ல போய் சொல்லுவாங்க.
ம்.
அதை கேலி பண்ணுவது போல் இருக்கிறது. அப்ப அதை அந்த நம்பிக்கை உடையவர்கள் இந்துக்கள் தான்.
ம்.
இந்துக்களாகிய நாம் தான் இந்த மாதிரி வந்து சொன்னாங்கன்னா நம்புவோம். அப்ப அந்த நம்பிக்கையை நீங்க கேலி பண்ணியிருக்கீங்க.
ம்.
எவ்வளோ ஒரு செட்டப்பை வச்சு கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நிப்பாட்டி நீங்க மோடியை கேவலமா பேசி, இல்ல இது திமுக உயர்த்தி பேசி அந்த சமுதாயத்தையும் கே கேவலப்படுத்தியிருக்கிறீர்கள், இந்துக்களையும் கேவலப்படுத்தி இருக்கிறீர்கள், நம்மளுடைய பழக்கத்தையும் கேவலப்படுத்தி இருக்கிறார்கள்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி ஜக்கமான்னு சொல்லிட்டு குறி சொல்றவங்களை நாம நம்புறோம்.
ம்.
அது அந்த அது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். அந்த நம்பிக்கை சார்ந்த விஷயத்த நீங்க கேவலப்படுத்துறதை நம்ம எப்படி அனுமதிக்க முடியும்?
ம்.
கண்டிப்பாக இது உங்க தேர்தல் ஸ்ட்ராட்டஜிலாம் கிடையாது. இதுவும் ஒரு யுக்தியாகத்தான் பார்க்கிறேன். நீங்க பகுத்தறிவுவாதுன்னு சொல்லிட்டு இப்படியும் கொண்டு வந்துட்டு அப்படியும் போட்டு இவங்க மக்களையும் குழப்புறாங்க, நம்மளையும் குழப்புறாங்க, மேற்கொண்டு வந்து நம்மளுடைய நம்பிக்கைகளையுமே வந்து கேவலப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் வந்து இந்த விஷயத்தை பார்க்க முடியும்.
இப்போ தென்னிந்தியாவில் ஒரு நடிகை வந்து சர்ச்சைக்குரிய விஷயம் ஆனது மாதிரி இப்போ ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஒரு இடத்துல பேசியிருக்காங்க, ஓபிசி எஸ்சி மக்களை வந்து ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு வந்து நீங்கள் அழைக்கல, ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் வந்து நடனக்காரி ஐஸ்வர்யா ராய் அவர்களை வந்து கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ராயை வந்து இந்த மாதிரி ஒரு விதத்தில் அவர் வந்து டேக் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்ற ஒரு சர்ச்சைக்குரிய விஷயம் வந்து இப்போ எழுந்திருக்கு.
இதே காங்கிரஸ் தான் வந்து சபரிமலைக்கு பெண்கள் அனுப்பணும்னு சொல்லி போராடினாங்க.
ம்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்ன சொல்றாங்க, ஏன் பெண்களை உள்ள விட்டீங்கன்னு கேட்குறாங்க. ஒரே முரண்பாடா இருக்கு. ஐஸ்வர்யா ராய் வந்தா என்ன, நடிகைன்றதுக்காக அவங்க கேவலமானவங்க ஆயிடுவாங்களா?
ம்.
ஏன் அவங்கள கூப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? வந்துட்டு போறாங்களே, அது ஒண்ணு. இரண்டாவது, ஓபிசி எஸ்சின்னு இவங்க யாரை சொல்றாங்க?
மோடி அவர்களே ஓபிசி தான், அவர் அங்கே போய் உட்காந்துருக்காரு.
ம்.
அது போக வந்து எஸ்சி எஸ்டி வந்து யார் எல்லாத்தையும் தரம் பிரித்து பார்த்து கொண்டே இருக்க முடியாது. அவங்க உள்ள வரவங்க இப்போ ராமர் கோயில் கட்டின உடனே ஒரு எஸ்சி வரணும், ஒரு எஸ்டி வரணும், ஒரு பிசி வரணும், இது கணக்கல்ல. இந்துக்கள் வரணும், அவ்வளோதான். எல்லா இந்துக்களும் சந்தோஷமா வந்துட்டு போனாங்க. யார் வேணாலும் வரலாம், எந்த ஜாதியை சேர்ந்தவர்களும் வரலாம். அன்றைக்கும் வரலாம், இன்றைக்கும் வரலாம், என்றைக்கும் வரலாம். அப்படிதான் நாம இப்போ வந்து ஜாதியை மறந்து ஒன்று கூடி போய் வந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இதை வந்து திருப்பி திருப்பி வந்து அரசியல் பண்றாங்க. இதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க.
ம்.
நீ எஸ்சி, நீ எம்பிசி, நீ ஓபிசின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தான் வந்து ஞாபகப்படுத்திட்டு இருக்காங்க. மக்களாகிய நாம் வந்து அந்த ராமர் கோயில் பிரதிஷ்டையை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமா இந்துக்களாக அனைவரும் கலந்து கொண்ட ஒரு விஷயம். அதில் வந்து ஜாதியை புகுத்துவது என்பது கேவலமான விஷயம். அதிலும் பெண்களை குறித்து சொல்லி இவர் கேவலப்படுத்துவது அதை விட கேவலமான ஒரு விஷயமாகத்தான் பார்க்க முடியும்.
இப்போ பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யப்பட்டப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து ஹிந்து மதத்திலிருந்து மா வேற்று மதத்துக்கு மாறியவர்கள் அப்படின்றதுல கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வந்து இடஒதுக்கீடு வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதை வந்து பல தரப்பினர் வந்து எதிர்க்கிறாங்க. ஒரு ரிசர்வேஷன்றது ஒரு நல்ல விஷயம் தானே, இதை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன?
ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து அவங்க ஏன் இஸ்லாமியராகவும் கிறிஸ்தவர்களாகவும் மாறினாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஜாதிய பாகுபாடு இருக்கு இந்து மதத்துல அப்படின்னு சொல்லித்தான் மாறி போறாங்க.
ஆமா.
அப்புறம் இஸ்லாம்ல வந்து ஜாதி இல்லைன்னு தான் இஸ்லாமியர்கள் கூறுகிறார்கள், கிறிஸ்தவர்களும் அப்படித்தான் சொல்றாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு எப்படி இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்? ஏன்னா இடஒதுக்கீடு ஒதுக்கீடு என்பது ஜாதியின் அடிப்படையில் கொடுப்பதுதான். ஜாதியின் அடிப்படையில் கொடுக்கும் ஒன்றை ஜாதி இல்லை என்று சொல்லும் மதத்துக்கு எப்படி நம்ம கொடுக்க முடியும்? இது ஒரு முரண்பாடு தானே. அப்ப இவங்க சிறுபான்மையினரை வந்து அவங்கள அப்பீஸ் பண்றதுக்கும் அவங்கள தாஜா பண்றதுக்கும் அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்குமா நான் உங்களுக்கும் சேர்த்து கொடுக்குறேன். அப்ப இவங்க எப்படி கொடுப்பாங்க? கிறிஸ்தவர்களுக்கு இவ்வளோ, முஸ்லீம்களுக்கு இவ்வளோன்னு கொடுப்பாங்களா? இல்லை நாடார் கிறிஸ்தவர்களுக்கு இவ்வளோ, தேவேந்திர குல வெள்ளாளர் கிறிஸ்தவர்களுக்கு இவ்வளோ, இல்லை தேவேந்திர குல வெள்ளாளர் இஸ்லாமியருக்கு இவ்வளோ, இப்படி கொடுப்பாங்களான்றது நமக்கு தெரியலை.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் தான். ஜாதி ஒன்று, ஒரு பக்கம் ஜாதி வேண்டாம், ஜாதியை ஒழிக்கிறோம் அப்படின்னு பேசிட்டு, இன்னொரு பக்கம் கிறிஸ்தவத்துக்குள்ளேயும் இஸ்லாமத்துக்குள்ளேயும் கொண்டு போய் ஜாதியை புகுத்துகிறார்கள்.
ம்.
அப்படின்னா முதல்ல அவங்கள டிக்ளேர் பண்ணணும். இஸ்லாமும் சரி கிறிஸ்தவரும் சரி, எங்களுக்குள்ள ஜாதி இருக்குன்னு அவங்க டிக்ளேர் பண்ணட்டும். பண்ணதுக்கப்புறம் இவர் அதை இதை கொடுக்கலாம், நாமளும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம்.
இப்போ அதை வந்து நம்ம ஜாதி ரீதியாக பார்க்க வேண்டிய தேவையில்லை. இப்போ வந்து ஒரு ரிசர்வேஷன் அப்படின்றது வந்து இப்போ எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அங்கேயும் இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கு வந்து அவர் கேட்குற ஒரு விஷயமா எடுத்துக்கலாம் இல்லையா? நம்ம அதை ஜாதியை பார்க்கறதுனால தானே.
ஆல்ரெடி இருக்குமா அது எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு இருக்கு ஆல்ரெடி.
ம். ஆமாம்.
ஸோ இந்த எதுக்குள்ளேயும் வராமல் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருக்கிறவங்களுக்கு அவங்க எந்த மத ஜாதி எது அடிப்படையிலும் இல்லாமல் அவங்களுக்கு ஒரு ரிசர்வேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதில் போய் அவங்க போய் நிற்கட்டும், இது பண்ணிக்கட்டும். ஆனால் ஜாதியின் அடிப்படையிலோ இல்லை மதத்தின் அடிப்படையிலோ இவங்க மதத்தின் அடிப்படையில் இவங்க ரிசர்வேஷன் கொடுத்தா அது ரொம்ப மோசமான முன்னுதாரணமாயிரும். இது மத மாற்றத்திற்கு இவங்க வந்து காமிக்கிற சப்போர்ட்டாக தான் நான் பார்க்குறேன். நான்
ம். ஏன்னா இப்போ கிறிஸ்தவர்களில் வந்து அவங்க என்னதான் கேஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் இன்றைக்கும் கேஸ்ட் பேஸில் வந்து அவங்க ரிசர்வேஷன் கொடுக்கப்பட்டுட்டு தான் இருக்குது. அதுலேயும் சில கிறிஸ்தவர்களுக்கு வந்து கொடுக்கப்படாமலும் இருக்குது. ஆனால் அதுலேயும் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன்ஸ் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து தேவையான விதத்தில் வந்து சில கிறிஸ்டின்ஸ்க்கு வந்து எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் கிறிஸ்டின்ஸ்க்கு சில ஒரு கோட்பாட்டில் இருக்க ஒரு கிறிஸ்டின்ஸ்னால அவங்களோட அந்த கம்யூனிட்டினால அவங்களுக்கு கொடுக்கப்படாமலும் அங்கே இருக்குது இல்லையா? ஸோ அதை எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா இது வந்து அமையாதா?
இது எப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, இது மதம் மாறி இருப்பாங்க கிறிஸ்தவர்கள்.
ம்.
அவங்க அவங்களோட வாழ்க்கைக்கு வாழ்க்கை முறையில வந்து கிறிஸ்தவர்களா இருப்பாங்க, சர்டிஃபிகேட்ல இந்துவா இருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்கு தான் நீங்க சொல்றது பொருந்தும்.
ம்.
அந்த இந்துவா இருந்துட்டு இந்த சலுகைகள்லாம் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா பாத்தீங்கன்னா வாழ்க்கை முறையில வந்து அவங்க கிறிஸ்தவர்களாக மா என்ன கேட்டா அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு அப்படி மாறுறவங்களோட ரிசர்வேஷனை ஸ்டாப் பண்ணணும்.
ம். ம்ஹ்ம்.
அது வந்து வேஷம் போட்டு வாங்குறது இல்லையா? அப்போ உண்மையிலேயே வந்து ரிசர்வேஷன் உள்ள தேவைப்படுகிற ஹிந்துக்கள்ல இருக்கிற உங்களுக்கு பட்டியலினமும் சரி, மற்ற மிகவும் பின்தங்கிய வகுப்புகளை சேர்ந்தவர்களுக்கு மறுக்கப்படுகிறது.
ம்.
அப்ப நீங்க ஒன்ஸ் நீங்க வந்து மதம் மாறிட்டீங்கன்னா நீங்க ரிசர்வேஷனை விட்டுட்டு தான் போகணும். ஆனா போக மாட்டேங்கிறாங்க. ஏன்னா இதுக்கான ரெக்கார்டு இல்லை, டேட்டா இல்லை, கவர்மெண்ட்ல வந்து எந்த ரெஜிஸ்ட்ரேஷனும் கிடையாது. இவங்க போய் சர்ச்சிலையோ இல்லை இதுலயோ போயிட்டு மசூதியிலயோ போயிட்டு தான் வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்களே தவிர வெளியில வந்து அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க நிறைய பேர்.
ம். ஆ.
அதனால வர்ற குழப்பங்கள் தான் இது.
ம்.
இஸ்லாம்ல கூட ஓரளவுக்கு வந்து முழுசாவே மாறி போயிடுறாங்களே தவிர கிறிஸ்துவத்துல இது நிறையவே இருக்கு.
ம்.
அதனால கவர்மெண்ட் வந்து அதை நட யாருக்கு ரிசர்வேஷன் போகணும், உண்மையில் வந்து மோசமாக இருக்கும் பின்தங்கிய வகுப்பை சேர்ந்தவர்கள், பட்டியலினத்தவர்கள், அதுக்கப்புறம் மலைவாழ் மக்கள், இவங்களுக்கு தான் அது போய் சேரணுமே தவிர தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்திக் கொள்வதற்காக தங்கள் வேறு மதத்திற்கு மாறியவர்களுக்கு அது போனால் அப்ப அங்க ஜாதி இருக்கு அப்படிங்கிறத வந்து சர்ச்சும் மசூதியும் ஒத்துக்கிட்டாங்கன்னா கொடுக்கலாம்.
ம். எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.